இதுவுமே ஒரு ஃப்ளார் தீம்ல இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இதுலயுமே உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா 18 கேரட் ரோஸ் கோல்ட்ல மேக் பண்ணியிருக்கோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா 18 கேரட் ரோஸ் கோல்ட்ல டிசைன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா மினிமலான டைமண்ட் ஸ்டோனை ஃபிட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட பெண்டன் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோனை ஸ்கொயர் ஷேப்ல கொடுத்துருக்கோம். KJS ஜுவல்லர்ஸ்ல இருந்து நான் உங்க வித்யா. டைமண்ட்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் தாட் எக்ஸ்பென்சிவா இருக்குன்னு, பட் நம்ம KJS ஜுவல்லர்ஸ்ல அஃபோர்டபுள் பிரைஸ்ல diamond chain collections starting 75,000ல இருந்தே அவைலபிளா இருக்குங்க. அதுவும் இந்த திவாலி ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது பர் கேரட்க்கு ஃபிளாட் 15,000 டிஸ்கவுண்ட்டுமே இருக்கு. இப்போ அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. 1 லேக் பட்ஜெட்ல டெய்லி வேர்க்கு diamond chain collections பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே நம்ம KJS ஜுவல்லர்ஸ்ல சாம் செயின் கலெக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஒரு ட்ரெண்டியான டிசைன் தான் பார்க்க போறோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 கேரட் ரோஸ் கோல்டில் மேக் பண்ணியிருக்கோம். இதில் 6 ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கோம். லிங்க்டு பேட்டர்னில் கொடுத்து அதில் 3 3 டைமண்ட் ஸ்டோன் கொடுத்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இதனோட சேம் டிசைனே உங்களுக்கு ஸ்டட்லையுமே கொடுத்துருக்கோம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லேக் பட்ஜெட்குள்ளே தாங்க வரும். அதுலேயே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஹேங்கிங்ஸ் பேட்டர்ன் மட்டும் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ட்ரையாங்கிள் ஷேப்பில் 3 டைமண்ட் ஸ்டோன் கொடுத்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இதனோட ஓவரால் பட்ஜெட்டுமே உங்களுக்கு 1 லேக் உள்ளதாக வரும். இது 18 கேரட் ரோஸ் கோல்டில் மேக் பண்ணியிருக்கனால நீங்கள் தாராளமாக டெய்லி வேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த திவாலிக்கு நம்ம KJS ஜுவல்லர்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர்ஸ்மே போயிட்டு இருக்குங்க. இந்த ஆஃபர்ல நீங்க டைமண்ட் ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது பர் கேரட்டுக்கு ஃபிளாட் 15,000 டிஸ்கவுண்ட்டுமே இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ஃபர்ஸ்ட் பார்த்த பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட் டைப்ல கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 4 டைமண்ட் ஸ்டோன்ஸை ஃபிட் பண்ணி ஒரு ஃபிளார் டிசைன்ல மேக் பண்ணியிருக்கோம். இதுவுமே அரௌண்ட் உங்களுக்கு 1 லேக் பட்ஜெட்ல தாங்க வரும். நெக்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஃபிளார் தீம்ல இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இதுலையுமே உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா 18 கேரட் ரோஸ் கோல்டில் மேக் பண்ணியிருக்கோம். இதுலையுமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல கொடுத்து ஃபிளார் டிசைன்ல டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஜஸ்ட் 1.5 லேக்ஸ்க்குள்ள தாங்க வரும். நம்ம KJS ஜுவல்லர்ஸ்ல இருக்க எல்லா டைமண்ட் ப்ராடக்ட்டுமே round brilliant cut, EF colour, VVS clarity இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கிரேட் டைமண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கோம் வித் சர்டிஃபிகேட்டோட. நெக்ஸ்ட் பார்க்க போற டிசைன் யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ஆப்டா இருக்கக்கூடிய டிசைன் தாங்க பார்க்க போறோம். 18 கேரட் செயின் வித் அட்டாச்சபிள் பெண்டன்டோட கொடுத்துருக்கோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா 18 கேரட் ரோஸ் கோல்டில் டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிளார் தீம்ல ஃபுல்லாக டைமண்ட் ஸ்டோன் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கோங்க. இதனோட ஓவரால் பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 75,000 தாங்க வருது. நெக்ஸ்ட் ஒரு யூனிக்கான டிசைன் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பெண்டன்ட் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஆஃப் ஃப்ளவர் மாடலில் ரொம்பவே யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃப் ஃப்ளவர் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன் கவர் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட செயின் பார்த்தீங்கன்னா 18 கேரட் ரோஸ் கோல்டில் டிசைன் பண்ணியிருக்கோம். ரொம்பவே Lightweight இருக்கனால டெய்லி வேருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதனோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 75,000 தாங்க வருது. நெக்ஸ்ட் ஃப்ளவர் தீம்ல இருக்கக்கூடிய செட் தாங்க பார்க்க போகிறோம். இதனோட பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஃப்ளவர் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த ஃப்ளவருக்குள்ள பார்த்தீங்கன்னா மினிமலான டைமண்ட் ஸ்டோனை ஃபிட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட சேம் டிசைனே உங்களுக்கு ஸ்டட்லேயுமே மேக் பண்ணியிருக்கோம், சிங்கிள் ஃப்ளவர் இருக்க மாதிரி.
இதனோட ஓவரால் பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1.2 லேக்ஸ் தாங்க வருது. மினிமலான டைமண்ட் ஸ்டோன் யூஸ் பண்ணி ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டிசைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு ட்ரெண்டியான டிசைன் தாங்க பார்க்க போகிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேட்டர்னில் இல்லாமல் டிஃப்ரெண்டான பேட்டர்னில் யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இதை இன்னுமே ஹைலைட் பண்ணுற மாதிரி சென்டரில் திலகம் ஷேப்பில் ரூபி ஸ்டோன் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட சேம் டிசைனே உங்களுக்கு ஸ்டட்லையுமே கொடுத்துருக்கோம். இதனோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஜஸ்ட் 2 லேக்ஸ் தாங்க வருது. இதுலேயே ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட அரௌண்ட் 2 லேக்ஸ் பட்ஜெட்லேயே அவைலபிளாக இருக்குங்க. இந்த நெக்ஸ்ட் செட் பாருங்க, டிஃப்ரெண்டான பேட்டர்னில் யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் ஷேப்லேயே கொடுத்துருக்கோம். இதனோட சேம் டிசைனே உங்களுக்கு ஸ்டட்லேயுமே கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது பர் கேரட்டுக்கு ஃப்ளாட் 15,000 டிஸ்கவுண்ட்டுமே இருக்குங்க. இதுலேயே எனக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். இதனோட பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோனும் ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்கோம். அதை சுற்றி டைமண்ட் ஸ்டோன் கொடுத்து ரொம்பவே கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட சேம் டிசைனே உங்களுக்கு ஸ்டட்லையுமே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி செட்லாம் நீங்கள் பார்ட்டி வேர்ஸ்க்கு இல்லை கார்பரேட் ஈவெண்ட்ஸ்க்குலாம் போட்டு போகும்போது ரொம்பவே யூனிக்காக இருப்பீங்க. இதனோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் ஜஸ்ட் 2 லேக்ஸ் தாங்க வரும். நம்ம KJS Jewellers இருக்க எல்லா டைமண்ட் ப்ராடக்ட்ஸுமே சர்டிஃபைட் டைமண்ட்ஸ் தாங்க. அந்த சர்டிஃபிகேட்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டோட image, cut, colour, clarity and number of ஸ்டோன்னு full டீட்டெயில்ஸுமே வந்துருங்க. இன் ஃபியூச்சரில் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா டைமண்ட் டு டைமண்ட் 100% ரீசேல் வேல்யூமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்த டைமண்ட் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS Jewellers WhatsApp நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆயிரும். Because நம்ம KJS Jewellers all over India safe and secure shipping ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது.
அழகோடு கலையும் நயமும் மனதோடு ஒன்றிணைத்தது KJS, KJS Jewellers.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம். KJS Jewellers, கடை வீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடு, சேலம்.